ஒரு பங்கு சாமியார் ஹவுஸ் விசிட்டிங் போவார் டெய்லி. போற வழியில ஒரு வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு, 13 வயசு பொண்ணு, அழகா ஒரு பாடலை பாடும்.
இயேசுவே என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு, நான் ஒரு பாவி ஆறுதல் நீ கூறு.
இப்படி இந்த 4 லைனை திரும்ப திரும்ப பாடும். அப்படியே பக்தி உருகி பாடும், அவ்வளோ அழகா பாடும். சாமியார் என்ன ஒவ்வொரு தடவையும் போகும்போது இந்த பொண்ணு பாடுது என்னன்னு கேட்டு போறார். ஒரு நாள் என்னடா இந்த பொண்ணு திரும்ப திரும்ப இந்த 4 லைனை பாடுது, அவ்வளோ பிடிக்குமா அந்த பாட்டுக்கு அப்படின்னு உள்ள போயிட்டார். இந்த பாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த பொண்ணு சொன்னா, இல்ல ஃபாதர், எங்க அம்மா முட்டையை அடுப்புல போட்டு 4 தடவை பாடினா ஆஃப் பாயில், 6 தடவை பாடினா ஃபுல் பாயில்னு சொன்னாங்க, அதான் பாடிட்டு. 4 தடவை பாடினா ஆஃப் பாயில், 6 தடவை பாடினா ஃபுல் பாயில். இதுக்கும் நம்ம பாடுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? சிரிக்கிறீங்கல்ல? இப்ப நீங்க பாடும்போது மற்றவங்க எல்லாம் சிரிப்பாங்கல்ல? வான தூதர்கள் புனிதர்கள்லாம் நம்ம சுத்தி இருக்கிறாங்க, அவங்க சிரிப்பாங்கல்ல? என்ன இது? ஒரு ஜெபம் இருதயத்திலிருந்து ஏறெடுக்கப்படணும். ஒரு பாடல் இருதயத்திலிருந்து வரணும். உணர்ந்து பாடுங்க. ஒப்பு கொடுத்தேன்னா உண்மையா ஒப்பு கொடுங்க, அப்படி பாடுங்க. அப்படி பாடினீங்கன்னா நீங்க பாடிட்டு எழுந்திருக்கும் பொழுது அதே ஆளா எழுந்திருக்க மாட்டீங்க. ஆமென். Praise the Lord.